இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை N M M S தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை என்பது மத்திய அரசின் ஆதரவு பெற்ற படிப்பு உதவித்தொகை திட்டமாகும். சமுதாயத்தில் பொருளாதார ரீதியாக நலிவுற்ற பிரிவினரின் திறமையான மாணவர்களுக்கு நிதி உதவி செய்யும் நோக்கத்துடன் மனித வள மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உள்ள பள்ளிக்கல்வி மற்றும் கல்வியியல் துறையால் இது செயல்படுத்தப்படுகிறது. N M M S பின்தங்கிய மாணவர்களை இரண்டாம் நிலையில் தன்னுடைய படிப்பை தொடர ஊக்குவிக்கிறது. இது பற்றி sarbunisha, S S K V பெண்கள் மேல்நிலைப் பள்ளி Kanchipuram த்தை சார்ந்தவர் கூறும்போது, எங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் வழிகாட்டுதலுடன் எங்கள் பள்ளியில் நடத்தப்பட்ட தகுதி தேர்வில் நான் தேர்ச்சி பெற்றேன். இந்த உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்திய பாரத பிரதமர் மோடிக்கு நன்றி. இப்போது நான் கவலைப்படாமல் என் கல்வியை தொடர முடியும். இது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என்று sarbunisha தன்னுடைய ஆனந்தத்தை பாரத பிரதமருடன் பகிர்ந்து கொண்டார்.